வணக்கம்.
அங்கே பார்த்து பேசுமா.
தமிழ் மொழி நம்மளோட அடையாளம். தாய் தந்தை போல் தமிழ் மொழி நம்ம விட்டு கொடுக்க கூடாது.
நன்றி.
நன்றி.
என்ன ரெக்கார்டு என்ன?
ம், இங்கிலீஷ் இருக்கிற தமிழில் ஃபிஃப்டி லெட்டர்ஸ் டைப் பண்ணியிருக்கேன்.
எவ்வளோ நேரத்தில்?
Twenty four second.
வணக்கம். இவங்க பேர் வந்து சஞ்சிதா ஸ்ரீ. இவங்க வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அவிலா கான்வெண்ட்டில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. இவங்க வந்துட்டு சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு தமிழ் அவளை ஏதோ ஒரு பண்ண வைக்கணும், தமிழ் மேலே ஒரு ஆர்வம் கொண்டு வர்றதுக்காக நான் சின்ன வயசுலேருந்து அவளுக்கு ஏதோ ஒரு முயற்சி பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போ பார்க்கும்போது அவள் த தமிழில் இங்கிலீஷ் ஆக்சுவலாக வந்து கீபோர்டில் வந்து நல்லா ஒரு டைப்பிங் பண்ணுவாள். ஸோ அவளுக்கு வந்து நல்லா ட்ரைனிங் கொடுத்தேன். தமிழோட ஐம்பது எழுத்துக்களை வந்து மெய் எழுத்துக்கள், உயிர் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், இந்த மாதிரி ஒரு ஐம்பது எழுத்துக்களை வந்து அவள் வந்து குழந்த ஆங்கில கீபோர்டில் வந்து தமிழ் வந்து டைப் அடிச்சிருப்பாள். அது வந்துட்டு இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வந்துட்டு நமக்கு ரெக்கார்டாக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது எழுத்துக்களில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அறுபத்தெட்டு கீஸ் வந்து அவங்க டைப் அடித்தாங்கன்னா அந்த ஐம்பத்தி எட்டு எழுத்துக்கள் நம்மளுக்கு வந்து அது வரும். ஸோ இருபத்தி நாலு செகண்டுக்கு சுமார் ஒரு நொடிக்கு ஒரு நொடிக்கு வந்து ரெண்டு டு மூணு கீஸை வந்து ஒரு ஆறரை நம்ம ஆறரை வயசு குழந்த வந்து டைப் அடிச்சிருக்காங்க. இதை வந்துட்டு இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அங்கீகாரம் பெற்றிருக்கு.